ஆவார் ஆர்த்துணை என்று அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய்போல் பிறவிக் கடலுள் நின்று நான் துளங்க தேவார் கோலத்தொடும் திருச்சக்கரம் சங்கினொடும் ஆவா என்றருள் செய்து அடியேனொடும் ஆனானே என்று பாடுகிறார். சமுத்திரம் என்று கூறப்படுகிற பெரிய கடலானது வலுவாக கட்டி அமைக்கப்பட்ட கப்பலை கூட வெகு சுலபமாக தத்தளிக்கச் செய்து மூழ்கடித்துவிடும். இப்படி தத்தளிப்பதைக் கண்டு, ஐயோ, அலைகள் வீசும் நீர் நிறைந்த கடலினுள்ளே அழுந்துகிற இந்த கப்பலுக்கு கை கொடுப்பவர்கள் யாரும் இல்லையா என்று கரையில் உள்ளவர்களோ அல்லது கப்பலில் உள்ளவர்கள் கூட கதறிக்கொண்டு அழுவதுண்டு. அதுபோல சம்சாரம் என்ற சமுத்திரத்தின் நடுவில் நின்று கொண்டு அந்த படகு போலவே கரையேற இயலாத அடியேனாகிய நான் யாரேனும் காப்பாற்ற வருவார்களா என்று நடுங்கியபடி இருந்தேன். வேதனையை வெளியில் சொல்லக்கூட முடியாமல் இருந்த அந்த சமயத்திலே என்னுடைய இந்த நிலைமையை கண்ட அந்த கிருபாசமுத்திர பெருமாள் கூராராழி வெண்சங்கு ஏந்தி வாராய் என்று நான் விரும்பினபடியே திவ்யமான தன் வடிவழகுக்கு சேரும் விதமாக உள்ள சங்கு சக்கரம் ஆகியவற்றை ஏந்தி கொண்டு பரிபூர்ணமான அழகோடு காட்சி தந்து, ஐயோ ஐயோ என்று என்மேல் இரக்கம் கொண்டு கிருபை பண்ணி அவனது உடமையாக உள்ள என்னோடும் கூடி நின்று, ஆழ்வாரே, இந்த சம்சார கடல் மிகச் சிறியது, என்னுடைய கருணை என்ற கடல்தான் மிக பெரியது, ஆகவே நீர் பயப்பட வேண்டாம், உமக்கு நான் இருக்கிறேன் என்று கூறி அருள் செய்து என்னோடு வந்து நின்றான் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.